My Tamil நேயர் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் சக்திவேல். இப்போ நான் சொல்ல போகிற விஷயம், ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஓதிமலையில் சித்தர் குகை அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று பதிவிட்டிருந்தேன். நல்ல வரவேற்பு கொடுத்தீங்க, நிறைய பேர் வாழ்த்து சொன்னீங்க. இப்போ அதில் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் அந்த வீடியோ வெளியிடும் போது ஆரம்ப தலைப்பில் 2-3 பாயிண்டுகள் பேசியிருப்பேன். அதில் ஒரு பாயிண்ட்டு இதுதான். விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கொங்கண்ண சித்தர் நடமாட்டம் இன்னும் இங்கே இருக்கு அப்படின்னு ஒரு தகவல் ஒன்று சொல்லப்படுது. அது எப்படி எல்லாத்து கண்ணுக்கு தென்பட்டுருவாரா, போனவங்கெல்லாம் பார்த்துட முடியுமான்னா அப்படி கிடையாது அப்படிங்கிறதும் சொல்லப்படுது. ஒவ்வொரு மனிதருக்கும் ராசி நட்சத்திரம்னு ஒன்று இருக்கும் இல்லையா? அந்த ராசி நட்சத்திரப்படி அந்த ராசிக்காரங்களும் அந்த நட்சத்திரம் சம்பந்தப்பட்டவங்களும் வரும்போது அவங்க கண்ணுக்கு மட்டும் கொங்கண சித்தர் தென்படுவதாக ஒரு தகவல் உறுதியாக சொல்லப்பட்டிருக்கு. கொஞ்சம் இப்ப நீங்க கேட்ட இந்த பாயிண்ட், சித்தர்கள் இன்னமும் கொங்கண்ண சித்தர் பக்தர்களுக்கு கண்ணுக்கு தென்படுகிறார், காட்சி அளிக்கிறார்னு சொல்லியிருந்தேன். இப்ப ஒரு உண்மையை சொல்லியாகணும் உங்களுக்கு. என்னுடைய கண்ணுக்கும் தென்பட்டார் கொங்கண்ண சித்தர். என்னங்க தென்பட்டாருங்கிறீங்க, நீங்க வீடியோ எல்லாம் எடுத்திருப்பீங்க, அதை அப்பவே வெளியிட்டு இருக்கலாமே, ஏன் இப்ப சொல்றீங்க அப்படின்னு கேட்கலாம் நீங்க. நியாயமான கேள்விதான். ஆனா எங்களுடைய கேமராமேன் எடுத்ததுல அவர் ஒருவேளை பதிவு பண்ணலையா இல்ல பதிவாகலையான்னு தெரியல. அந்த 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 குகைக்கு மேலே போகும்போது பெரிய குகை, சின்ன குகை, வெளியே வரக்கூடிய குகை ஒன்று இருக்கும். அந்த இடத்துல கீழே உட்காந்து நான் சொல்லிட்டு இருப்பேன். சொல்லும் போது எனக்கு பின்னாடி அந்த இடத்துல ஒரு சின்ன குகை ஒன்று இருக்குது. அது வந்து ஒரு மனிதர்களாம் நடந்து உள்ள போக முடியாது. ஒரு சிறிய குகை தான், ஒரு குழந்தை கூட போக முடியாது. அந்த குகை அப்படி ஒன்று அங்கே இருக்குதுங்கிறது கூட எனக்கு தெரியாது. ஆனா நான் போய் உட்காந்து மற்ற இடத்துல பார்த்து இதுதான் அந்த குகை அப்படின்னு சொல்ற போது என்னுடைய கழுத்துக்கு பின்னாடி உஷ்ஷுன்னு ஒரு சவுண்டு வரவும் பயந்து அந்த பாறையில விழுந்து இப்படியே எந்திரிச்சிருவேன். இப்ப அந்த வீடியோ நமக்கு கிடைச்சிருக்கு. விழுந்து எந்திரிச்சிருவேன். எந்திரிச்சு அந்த குகையை நல்லா பாக்குறேன். அந்த குகையில வந்து மனிதனுடைய காலும் நாகத்துடைய உருவமும் அப்படியே ஊர்ந்து போறது நேரடியா கண்ணில் பார்க்கல. அது ஊர்ந்து போறது அந்த செவுரு கட்டியிருக்காங்க. அது ஒரு இப்படி ஒரு 2 அடி இப்படி ஒரு 4 அடி இருக்கும். அதுக்கு அந்த பக்கம் வழியெல்லாம் கூட இல்லை. அது ஒரு சின்ன சந்து மாதிரி கட்டியிருக்காங்க, ஒரு பாதுகாப்புக்காக இருக்கலாம். அதுல அந்த நிழல் போகுது. அந்த நிழலை கூர்ந்து நான் கவனிச்சேன். நீங்க அந்த வீடியோவை நான் வெளியிற அதுல பாருங்க, உன்னிப்பா பாருங்க. நான் அதை கூர்ந்து கவனிச்சு பயந்துட்டு எந்திரிச்சிடறேன். அதுக்கப்புறம் அந்த இடத்துல வந்து சொல்லாம போதும்னு சொல்லிட்டு மெயின் குகைக்கு போயிடுறேன். இதை வந்து கேமராமேன் வந்து பின்னாடி இருந்து தான் எடுக்க முடியும். அந்த வழித்தடத்துல நான் உட்காந்துடுறேன். அப்போ வந்து இந்த பக்கமா சுத்தி வர முடியாது, கேமராமேன் வர முடியாத சூழ்நிலை. அப்புறம் நான் எந்திரிச்சதுக்கு அப்புறம் அந்த குகையை அந்த செல்போன்ல படம் எடுத்திருக்கு. எங்க கேமராமேன் எடுக்க முடியாதனால ஆன் பண்ணாம எடுத்திருக்காரோ இல்லை டெலிட் ஆயிடுச்சோ தெரியல. ஆனா எங்க குழுவுல இருக்கிற இன்னொரு நபர் எங்களுக்கு பின்னாடி வந்தவர் செல்போன்ல அதை எடுத்திருக்காரு. அதை இன்னைக்கு தான் அந்த செல்போனை கொண்டாந்து காமிச்சாரு, இப்படி ஒரு இது எங்கிட்ட இருக்கு அப்படின்னு. எங்க கேமராமேனும் கேட்டாரு, என்னங்க அங்க உட்காந்து நீங்க சொல்லும் போது ஏதோ உசுன்னு சத்தம் வந்து என்னன்னு. நாங்க ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு குகையெல்லாம் பார்த்துட்டு சித்தர் தவமன் இடத்துல பார்த்துட்டு கீழே வந்து பூசாரி கிட்ட கேட்டேன், என்னங்க இப்படி ஒண்ணு பார்த்தேன், இது என்னங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதாவது கொங்கண சித்தர் வெள்ளனாக உருவத்துல அந்த குகையில இருக்கிறது உண்மைங்க. இது வரைக்கும் ஒரு 7-8 பேர் எங்கிட்ட பார்த்ததா சொல்லிட்டாங்க, நீங்களும் இப்போ வந்து சொல்லியிருக்கிறீங்க அப்படின்னு. அப்படிங்களா? அப்படின்னா வந்து அதுக்கு ஏதாவது நான் பரிகாரம் பண்ணணுமா, இல்லை ஏதாவது பூஜைகள் செய்யணுமா, என்னங்க அப்படின்னு சொல்லி தெரியாம அவர்கிட்ட கேட்டபோது அவர் என்ன, இல்லை அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நீங்க பார்த்துட்டீங்க, சித்தருடைய ஆசீர்வாதம், நீங்க கிளம்பி எப்பவும் போல போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. வந்துட்டோம். இப்ப அந்த வீடியோ கிடைச்சோன்னையும் அந்த வீடியோவை உங்களுக்காக வெளியிடணும் அப்படிங்கிறது கொங்கண சித்தருடைய நடமாட்டம் அங்க இருக்கு அப்படிங்கிறதுக்கு இதுவே சாட்சி. நான் சொல்ற இந்த விஷயம் நீங்க வீடியோவை உன்னிப்பா பாருங்க, நான் காமிக்கிறேன். நான் சொன்ன அந்த விஷயம் நான் வணங்குற சாமி மேல, எங்க குலதெய்வத்து மேல சத்தியமான உண்மை இது.
இது முதல் அடி. இப்போ இங்க ஒரு குகை இருக்கு, இது ஒரு சின்ன குகை. இந்த குகையிலிருந்து அந்த பக்கம் குகைக்கு போகலாம். ஆனால் தடை ரொம்ப குறுகலாக இருக்கிறதுனால இது வழியாக போக முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால நம்ம அடுத்த குகையிலேருந்து தான் இந்த குகைக்குள்ளே வரப்போகிறோம். வாங்க.